காசியை பற்றிய பெருமைகள் என்ன என்று தெரியுமா? சொல்ல மாளாது. இதில் பாகீரத பிரயத்தனம் என்று ஒன்று உள்ளது. பகீரத பிரயத்தனம் செஞ்சோம்பா இந்த காரியத்தை முடிக்க என்று ஒரு வரி இப்பொழுதெல்லாம் ஆதி காலத்தில் இருந்தே வந்து கொண்டிருக்கிறது. காசிக்கு சென்று நேரடியாக யாத்திரை செல்வது என்பது மிக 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 பெரிய விஷயம். ஆதி காலத்தில் போக்குவரத்துக்களே இல்லாத காலத்தில் கால்நடை பயணமாக நாங்கள் காசி யாத்திரை செல்கிறோம் என்று வயோதிகர்கள் முதல் கொண்டு விதி உள்ளவர்கள் போகத்தான் செய்வார்கள். நேரடியாக இப்பொழுதெல்லாம் வாரணாசியில் ஒரு ஃப்ளைட் டிக்கெட் எடுத்தோமா, வாரணாசி போய் இறங்கினோமா, அங்கிருந்து நாம காசிக்கு சென்று விடலாம். அது கிடையாது. காசிக்கு செல்ல வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் நடைப்பயணம் இந்த இடத்தில் தொடங்க வேண்டும். இத்தனை சுற்றுக்கள்ல ஒரு சுற்று எங்கெங்கே எப்படி போய் முடியும் என்பது தெரிய வேண்டும். இந்த இடத்தில் தொடங்கி இந்த இடத்தில் முடிந்து இந்த தரிசனம் செய்து இதை இவ்வாறு முடிக்க வேண்டும் என்பது ஒரு சரியான ரூல்ஸ். இப்பொழுது திருவண்ணாமலையில் கூட செல்கிறார்கள். பஸ் ஸ்டாண்ட்ல விட்டு இறங்கி அப்படியே அங்கிருந்து எல்லாம் மனோபாவம் தானே, அங்கிருந்து சுத்தி அப்படியே பாதியிலேயே அந்த கடைசியில ஈசானியத்தை கூட விட்டுடுறாங்க. குறுக்கு வழியில பூந்து பஸ் ஸ்டாண்டில் ஏறி போய்கிட்டே இருக்காங்க. அது கிடையாது. பேருந்து நிலையத்தில் இறங்கி நேரடியாக வந்து இரட்டை பிள்ளையார் இருப்பாங்க, பூதநாராயணன் இருப்பாரு. இவர்களையெல்லாம் வணங்கிவிட்டு நேரடியாக தரிசனம் உள்ளே நீங்க போய் செய்கிறீர்களோ இல்லையோ, கோபுர தரிசனத்தை பார்த்து வெளியிலிருந்து அந்த இடத்திலிருந்து ஆரம்பித்து இந்திரலிங்கத்தில் ஆரம்பித்து இந்திரலிங்கம், அக்னிலிங்கம், யமலிங்கம், நடுவில் ரெண்டு சூரிய சந்திரனுக்கு வருகிறது ஜோதிர்லிங்கங்கள்னு சொல்லிட்டு வருணலிங்கம், வாயுலிங்கம், குபேரலிங்கம், ஈசானியம், கடைசியில் சுடுகாட்டு பாதையில் வந்து திரும்பவும் அந்த பேருந்து நிலையத்தையெல்லாம் சுற்றி கொண்டு திரும்ப அதே கோபுரத்தை எதிரில் வந்து நின்று சூடம் வைத்து தேங்காய் உடைத்து அதுதான் ஒரு சுற்று என்ற அர்த்தம். அதே போல் காசி யாத்திரை என்றால் காசி யாத்திரை செல்பவர்கள் நடைப்பயணமாக சென்று காசி விஸ்வநாதரை தரிசிப்பதற்கு கங்கையில் குளிக்க வேண்டும். இப்படி என்று ஒரு கட்டாயம் இருக்கிறது. காசியினுடைய பெருமையை எந்த இடத்தில் சொல்கிறார்கள் என்றால், ராமபிரான் சீதையை அழைத்து கொண்டு காசி யாத்திரை சென்றாராம். எந்த யுகத்தில்? கிருதயுகம், துவாபர யுகம் இல்லையா? அதுக்கு முன்னாடி திரேதாயுகம்னு ஒண்ணு வருது. கிருதயுகம் என்பது சக்தி யுகம். திரேதாயுகத்தில் சீதாதேவியை கூப்பிட்டு கொண்டு காசி யாத்திரை சென்றார்கள். அப்படி இருக்கும்போது இந்த ஏன் ராமர் கதை இங்கே வந்தது என்றால், அவர் சூரிய வம்சம், யது குல வம்சம் வந்து கிருஷ்ணருடையது. இவர் ரகுகுல வம்சம், சூரிய வம்சத்தை சார்ந்தவர். இந்த சூரிய வம்சத்தில் இவர்களுடைய முன்னோர்கள் பிரம்மா முதல் கொண்டு, பிரம்மா தான் முதல். அந்த முன்னோர்கள் என்று பார்த்தா பிரம்மாவுக்கு அடுத்தது மனு என்கிற ஒரு மன்னன். அந்த மன்னருக்கு அடுத்தது இஷ்வாகு வம்சம் என்று சொல்வார்கள். அந்த இஷ்வாகு வம்சத்தில் சமணர் என்ற ஒரு அரசர் இருந்தார். அவருக்கு 2 மனைவிகள். அதில் ஒரு மனைவிக்கு 16,000 மகன்கள், மற்றொரு மனைவிக்கு ஒரே ஒரு மகன். அவன்தான் பகீரதன். இந்த 16,000 இருந்தாங்க இல்லைங்களா, அத்தனை பேரும் நல்ல உருட்டுக்கிட்ட மாதிரி போர் வீரர்கள், அப்படியே நல்ல நம்ம மகாபாரதத்துல இரண்டாவது பீமன் வராரு, அது மாதிரி ஆளுங்க இந்த 16,000 பேரும். இவங்க என்ன நினைக்கிறாங்க, எப்படியாவது பிரம்மா பட்டம் நாம் அனைவரும் வாங்கிவிட வேண்டும். அப்பொழுது பிரம்மா என்றால் ஒரு பேர் தான் பிரம்மா மட்டும் நம்மளை காப்பாத்துறாரு, படைக்கிறாரு, அவர் ஒருத்தர் தான், அது கிடையாது. எப்படி நாம இந்த அரசர்கள் அமைச்சர்கள் எல்லாம் மாறிக்கொண்டு இருந்தார்களோ அதுபோல் பிரம்மா என்பது ஒரு பட்டம். எத்தனையோ பிரம்மாக்கள் இருக்கிறார்கள். அதுபோல் நாம் அனைவரும் பிரம்ம பட்டம் வாங்கிவிட வேண்டும், நாட்டை ஒரு வழி ஆக்கிவிட வேண்டும். இது எப்படியோ நாரதருக்கு தெரிந்து விட்டது. அப்போ இந்த ராஜசூய யாகம் நடத்த வேண்டும், குதிரை, அந்த குதிரையை வைத்து குதிரையை ஆவாகனம் எல்லாம் பண்ணுவாங்க, யாகம் நடத்துவாங்க. குதிரையை வந்து நெய்யெல்லாம் ஊற்றி எரிய வச்சு அவிர்வாகம் கொடுத்து எப்படியாவது பிரம்ம பட்டம் வாங்க பார்க்கிறார்கள். இதை தெரிந்த நாரதர் அந்த குதிரையை இரவோடு இரவாக அழைத்து சென்று இமயமலை சாரலில் ஒரு பெரிய குகைக்குள் இருந்த ஒரு மிக அருமையான ஒரு சித்தர் பக்கத்தில் கட்டிவிட்டு போய்விட்டார். பாவம், அவர் ஒன்றுமே அறியாத சித்தர். அந்த பனிப்பொழிலில் அந்த சித்தர் அந்த குதிரைக்கு தன்னால் முடிந்த உணவுகளை எல்லாம் போட்டு காப்பாற்றி கொண்டு வந்தார். இதற்கிடையில் இந்த விஷயம், குதிரை காணாமல் போன விஷயம் தெரிந்து எப்படியோ கண்டுபிடித்து இவர்கள் அனைவரும் அங்கு வந்து விடுகிறார்கள். அப்பொழுது வரும்போது என்ன ஆகிறது, இவர்கள் வருகிறார்கள், நம்மை அழிக்க வருகிறார்கள், குதிரையும் ஒரு வழி ஆகிவிடும் என்று தெரிந்த அந்த சித்தர் என்ன பண்ணாரு, அங்கு ஓடிக்கொண்டிருந்த ஆற்றினுடைய நீரை பிடித்து அதை பஸ்பமாக்கி சாபமிட்டு மந்திரம் சொல்லி தெளித்து விட்டு அத்தனை பேரையும் அழித்து விடுகிறார். இந்த விஷயம் தெரிந்த பகீரதன், நம்முடைய முன்னோர்களுடைய பாவமெல்லாம் நம்மை இல்லவா வந்து சேரும், 16,000 பேரும் பங்காளிகள் இல்லையா இறந்து விட்டார்களே, இதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று பிரம்மாவிடம் போய் கேட்க, பிரம்மா என்ன செய்கிறார், எனக்கு இதற்கு பதிலே தெரியவில்லை, நீ சிவபெருமானிடம் போய் கேள் என்று சொல்ல, சிவபெருமானிடம் போயிட்டு கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயம் நீங்கள் கொஞ்சமாவது அடியெடுத்து கொடுங்கள், அவரிடம் நான் பேசுகிறேன் என்று சொல்லும்போது வேறு வழி இல்லை, ஆகாயத்தில் இருக்கிற கங்கையை நீ பூலோகத்துக்கு கொண்டு வந்து அந்த நீரை வந்து உங்கள் முன்னோர்கள் மீது தெளித்தால்தான் அவர்கள் சாபம் நீங்கி உன்னை வாழ்த்துவார்கள் என்று சொல்லிவிட்டார்.
அவ்வளவுதானே, நான் செல்கிறேன். ஏ வானத லோகத்தில் இருக்கும் ஆகாச கங்கையே, நீ இறங்கி பூலோகத்திற்கு வா. உடனே அந்த அம்மா சொல்றாங்க, அப்படி ஒன்றும் இந்த பூலோகத்தில் வேற்று நாட்டினர் வேற்று பகுதியிலிருந்து வந்துவிட முடியாது. பூலோகத்தில் என்று சொல்லிவிட்டால் அங்கிருக்கும் ஒரு பொருள் அதற்குள்ளேயே தான் இருக்க வேண்டும். இதுல இருந்து என்ன தெரிகிறது? நம் அப்பா, நம் மூதாதை, நம் தாத்தா பாட்டி எல்லாம் இறந்து வேறு லோகம் சென்று விட்டார் என்று சொல்கிறோமே, அது உண்மையா? இதே லோகத்தில் தான் இருக்கிறார்கள். ஒரு பொருள் ஆத்மான்ற ஆக்கவோ அழிக்கவோ முடியாது, கத்தி போட்டு கிழிக்கவோ முடியாது. உலகம் தோன்றிய காலத்திலிருந்து அது அழியாத பொருள். ஒன்று மற்றொன்றாக மாறுமே தவிர இந்த லோகத்தை விட்டு செல்லாது. அப்ப நாங்கள் ஆகாசத்தில் இருக்கும் தேவதைகள், நாங்கள் இந்த பூலோகத்தில் நுழைய முடியாது என்று சொல்லவே சிவபெருமான் கிட்ட போய் நிற்கிறாரு பாகீரதன். போய் சொல்கிறார், அவர்கள் நேரடியாக கங்கா நதி பெருக்கெடுத்து வந்துச்சுனாக்கா நாடு ஊர் உலகமே அழிந்துவிடும், அது முடியாத காரியம் என்று சிவபெருமான் சொல்கிறார். அதனால் தான் ஐயா, வருகின்ற அந்த கங்காதேவியை நீ உன்னுடைய ஜடாமுடியில் சுழற்றி வைத்துக்கொள். ஒரு ஒரு சொட்டு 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 சொட்டாக நீராக விடு. ஒரு கங்கை மட்டும் இல்லை, ஆகாச கங்கை தான் மூலம், சரிங்களா? அங்கிருந்து நிறைய கங்கா நதிகள் பிரிந்து கொண்டிருக்கு. கங்கோத்ரி சொல்றோம் இல்லையா, நிறைய பேர் கங்கோத்திரியில இருந்து தான் அதுதான் மூல கங்கைன்னு சொல்கிறாங்க. அதில் ஆகாச கங்கை தான் முதல். கங்கோத்திரியில் விழுந்து பல கிளைகளாக பிரிந்து வேறு வேறு இடங்களுக்கு செல்கிறது. இறைவன் அவன் இந்த பாகீரதனின் முயற்சிக்கு தவம் செய்ய சொல்கிறார். ஒற்றை கல்லில் ஒற்றை காலில் நின்று, ஒற்றை கல் மீது ஒற்றை காலில் நின்று தவம் செய்கிறான். தலைக்கீழ் நின்று தவம் செய்கிறான், நெருப்பில் நின்று தவம் செய்கிறான். எப்படியோ மனம் இசைந்து கங்கா நதி சிவபெருமானுடைய ஜடாமுடியில் வந்து இறங்குகிறாள். சொட்டு சொட்டு சொட்டாக பரவி கங்கை நீர் கங்கோத்திரியில் வந்து விழுகிறது. அந்த நீரை யாகமெல்லாம் செய்து பிண்ட தர்ப்பணம் செய்து முன்னோர்கள் இஷ்வாகு வம்சத்தில் வந்த பகீரதன் தன்னுடைய முன்னோர்களை காப்பாற்றினான், தன்னுடைய நாட்டை வளப்படுத்தினான். அதனால்தான் அவன் எவ்வளவு கஷ்டப்பட்டு அந்த ஆகாச கங்கையை லோகத்திற்கு கொண்டு வந்தான் என்பதை தான் பகீரத பிரயத்தனம் என்று சொல்கிறார்கள். காசி விஸ்வநாதர் அங்க போய் நாம தரிசிக்கணும்னா காசியில் இறந்தால் முக்தி, திருவாரூரில் பிறந்தால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி. 24 மணி நேரமும் அந்த நினைவோடையே நாம் செயல்கள் செய்ய வேண்டும். நம்முடைய இந்திய தேசம், பாரத தேசம், ஆன்மீக தேசம், அதில் தமிழ்நாடு சொல்லவே தேவையில்லை. நாம் இந்த நாட்டில் பிறந்ததற்காக மிக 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 இறைவனுக்கு நன்றி சொல்ல வேண்டும். கோடானு கோடி புண்ணியங்கள் செய்திருந்தால்தான் இப்படி நாம் இந்த உலகத்தில் பிறக்க முடியும். இதெல்லாம் பிறந்தால் மட்டும் பத்தாது, நம்முடைய இதிகாசங்கள் புராணங்கள் என்ன சொல்கிறது, அது பொய்யா மெய்யா என்று நீ பார்ப்பதற்கு முன் அதில் உள்ள நல்ல அறங்களை நம் வாழ்க்கையில் நாம் கடைபிடிக்க வேண்டும். இங்கு வெறுமையே சாப்பிட்டு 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 தூங்கிக் கொண்டு, நேரத்தை வீணாக்கி கொண்டு, உடம்பை வளர்த்து கொண்டு வந்ததற்கு அடையாளம். நாம் ஒரு கல்வெட்டில் நம் பேர் பதிக்கிறார்களோ இல்லையோ, நம் பேர் நாலு பேருக்கு தெரியும் வண்ணம் நல்ல விதமாக அமைய வேண்டும். நம் சென்று வந்த தடங்கள் எல்லாம் நமக்கு ஒரு சகாப்தங்களாக இருக்க வேண்டும் என்றால் நாம் தமிழ் முன்னோர்களை பற்றியும் தமிழின் தொன்மை பற்றியும் இலக்கிய இதிகாசங்கள் பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.